வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ணியிருக்கேன்னா கேக் பண்ணியிருக்கிறேன் பாட்டி. பசங்கள்லாம் ஸ்கூல் லீவில் வீட்டில் இருக்காங்க இல்லையா, அதனால் பாட்டி இந்த கேக்கு செய்கிற செய்முறையெல்லாம் ஏற்கனவே பாட்டி சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி செய்முறையில் தான் செஞ்சுருக்கிறேன் பாட்டி. இது வந்து சாக்லேட் பவுட்ரு போட்டிருக்கிறேன். சாக்லேட் பவுட்ரும் காஃபி பவுட்ரும் போட்டு இந்த கேக் செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கேக் ஒரு பீஸ் கட் பண்ணிக்கிட்டேன் பாட்டி. நான் இன்னொன்று கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். பட் க்ரீமெல்லாம் வேண்டாம், க்ரீம் போடாமையே சூப்பராக இருக்கும் இந்த கேக்கு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பசங்களுக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இது வந்து எக்லெஸ் கேக்கு, எக் போடாமல் வெறும் தயிர் போட்டு தான் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் கமெண்டில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தயிர் எல்லாம் என்ன எப்படி இந்த கேக்கு செஞ்சேன்றதை நான் சொல்கிறேன். ஓகேவா? இது முழுக்க முழுக்க எக்கு இல்லாமல் தயிர் மட்டும்தான், தயிர் மட்டும்தான் போட்டு இந்த கேக் செஞ்சுருக்கிறேன். தயிர் தயிர் சுகர், வெண்ணெய் இது மட்டும் தான் போட்டிருக்கிறேன். கோதுமை மாவு, காஃபி பவுட்ரு போட்டோம்னா கோதுமை மாவு போட்டால் தெரியாது கேக்கு. அதனால் பாட்டி கோதுமை மாவில் தான் போட்டு செஞ்சுருக்கிறேன். ஓகேவா? Thank you.